வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நாங்கள் முக்கியமான செய்தியை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது நீதித்துறையில் இருந்து ஓய்வு பெறுகின்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் குறித்த செய்தியை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது வடக்கு கிழக்கிலே முக்கியமாக நீதித்துறையில் கடமை செய்தவர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லோராலையும் மதிக்கப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர், புகழப்படத்தக்கவர். அவருடைய நீதியின் கடமை என்பது எல்லோரும் ஒரு விரும்புகின்ற ஒரு மனிதராக இருந்தார். அவர் நீதித்துறையிலே அவர் அதிரடியாக தைரியமாக துணிந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மனிதர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அவர் பல்வேறுபட்ட விடயங்களிலே அவர் பணியாற்றி கடமையாற்றி இருக்கிறார் என்பது பல்வேறுபட்ட வடக்கு கிழக்கிலே சகல இடங்களிலும் கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே அவருடைய ஆரம்ப நடவடிக்கையாக அவர் வவுனியாவிலே கடமையாற்றியிருந்தார். வவுனியா தொடங்கி மீண்டுமாக அவர் வவுனியா வந்தே அவர் ஓய்வு நிலையை பெறுகின்றார் என்பதும் நீதித்துறையிலிருந்து குறிப்பிடத்தக்கது. அவர் எங்கு பணியை நீதித்துறை கடமையை செய்ய தொடங்கினாரோ அந்த நீதிமன்றமே அவர் அந்த வவுனியாவுக்கு சென்று தன்னுடைய கடமையை நிறைவுக்கு கொண்டு வருகிறார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கக்குரிய ஒரு விடயமாக ஒரு செய்தியாகவும் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். எனவே அவர் தொடர்ந்து மன்னாரிலே கடமையாற்றிய பொழுது அப்பொழுது பரவலாக இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திலே சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் அநேகரால் பல பிரதேசங்களிலே காய்ச்சி விற்பனை காடுகளிலே செய்து மேற்கொண்ட சமயங்களிலே அந்த கால பகுதிகளிலே மன்னார் மாவட்டத்திலும் கூட அவருடைய பணி என்பது மக்கள் விரும்பினார்கள். மக்களுக்கு மிகவும் வறுமை நிலைமையிலே பொருளாதார நிலைமையிலே இருக்கும் பொழுது இந்த சட்டவிரோதமான மதுபான உற்பத்திகளை மக்கள் சட்டவிரோதமாக செய்தவர்கள் மீதும் அவர் கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை ஒரு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். நேரடியாகவே இறங்கி இவற்றை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இவர் நித்யாவினுடைய குலவிளக்கையும் கூட இவர்தான் தொடர்ந்து செய்தார். இந்த மனிதரை கூட யாரோ ஒருவர் பணத்தை கொடுத்து கூட அந்த வழக்கின் நிமித்தம் இவர் அந்த வழக்கை தொடர்ந்து செய்ததன் நிமித்தம் இவரை கூட கொலை செய்த முயற்சி எடுத்த சம்பவங்களும் நிகழ்வுகளும் நடந்தது. இதன் நிமித்தமாக ஒரு போலீசார் கூட கொலை செய்யப்பட்டார். அவருடைய மெய் பாதுகாவலர் கொலை செய்யப்பட்டார். இன்னொரு பாதுகாவலர்னால் அவர் உயிர் பாதுகாக்கப்பட்டது. தொடர்ந்தும் இந்த மனிதன் பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கும் மக்களுக்கும் ஆகிய எமக்கும் உண்டென்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இவருடைய கடமையை பற்றிய இவர் எங்கெங்கெல்லாம் பணி தொடங்கி இவருடைய பணிகள் கடமைகள் செய்யப்பட்டதென்ற செய்தியை தொடர்ந்து இந்த காணொலியிலே தொடர்ந்து இந்த செய்தியினை வாசிக்க கேட்கலாம். நேர்களே, தொடர்ந்து காணொலியை கேளுங்கள், செவிமடுங்கள்.
நீதித்துறையில் இருந்து ஓய்வு பெறும் நீதிபதி இளஞ்செழியன். தமிழ் நீதிபதியான நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் நீதிபதியாக 27 ஆண்டுகள் பூர்த்தி செய்கிற நிலையில் அவர் இன்று நீதித்துறையிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். 5/2/1997 நீதிபதியாக நியமனம் பெற்று வவுனியாவில் தனது முதல் நியமனத்தை நீதிவானாக ஆரம்பித்து 5/2/2024 24ஆம் ஆண்டு 27 ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதி என்ற சிறப்பிற்குரியவராயிருக்கிறார். இன்றைய வடக்கு கிழக்கு மாகாண அனைத்து நீதிபதிகளிலும் 25 ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் பெருமைக்குரிய தமிழ் நீதிபதியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1999இல் யாழ் செம்மணி புதைகுழி வழக்கு, 1999இல் மன்னாரில் காமலிகா கொலை வழக்கு, மடு தேவாலய குண்டுவெடிப்பு வழக்கு மற்றும் லயன் ஏர் குண்டுவெடிப்பு வழக்கு 2000 தொடங்கி 2008-9 ஆண்டுகள் கடுமையான யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் வவுனியாவில் நீதிபதியாக கடமையாற்றியமை, ஜேசிக்குரு தாக்குதல் காலம், யுத்த நிறுத்த காலம், மீண்டும் இறுதி யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட யுத்த காலத்தில் வவுனியா நீதிபதியாக கடமையாற்றினார். 2006இல் வவுனியா விவசாய கல்லூரி மாணவர்கள் கொலை வழக்கு, 2008இல் மேல் நீதிமன்ற ஆணையாளராக நியமிக்கப்பட்டமை, 2009இல் திருகோணமலை கோயில் குருக்கள் மனைவி கொலை வழக்கில் மரண தண்டனை வழங்கியமை, அந்த கொலை வழக்கு தீர்ப்பு உயர் நீதிமன்றம் வரை சென்று தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டமை, 2014இல் கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமனம், 2015இல் கணவர் கொலை வழக்கில் இஸ்லாமிய பெண்ணிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டமை, தீர்ப்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டமை.
2015இல் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் பெற்று மூவர் அடங்கிய தீர்ப்பாயத்தில் ஒரு நீதிபதியாக வித்தியா கொலை வழக்கில் தனித் தீர்ப்பு எழுதி மரண தண்டனை விதித்தமை. 2018இல் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதியாக இடமாற்றம் பெற்று யாழ் இளைஞன் கொலை வழக்கில் இரு இராணுவ அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதித்தமை. 2022இல் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக இடமாற்றம் செய்யப்பட்டு தயா மாஸ்டர் வழக்கில் 2 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கி விடுதலை செய்தமை உள்ளிட்டவை குறிப்பிடத்தக்கவை. 27 வருட கால பகுதியில் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மேற்குறித்த முக்கிய வழக்குகளுக்கான தீர்ப்புகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.